நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா இருக்கும் அந்த செக்ஸ் அந்த பாடிக்கு. டிஷ்யூ சாரி மாதிரி எட்ஜிங் கொடுத்துருக்காங்க இங்க ரெண்டு சைடும். பார்டர் பாத்தீங்கன்னா அருமையான ஜரிகை லைன்ஸ் வருது. ரொம்ப திறமையான வீவர்ஸா செய்ய முடியும். ரொம்ப அருமையான வீவிங் இது. அந்த ப்ளூயிஷ் கிரீனும் அந்த மஸ்டர்ட் எல்லோவும் கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்கு. அருமையான கலரு. அண்ட் இந்த புட்டா வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. பார்டர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஜரிகையும் வீவிங்கும் இருக்கு. பூ என்ன அழகா வருது பாருங்க. இதுதான் இந்த வீவர்ஸுடைய திறமை. ஒரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் கலர் மாதிரி இருக்கும். ஒரு கலர்ல பாத்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் இருக்கும். பார்டர்ல ஃபுல்லா ஃப்ளோரல் புட்டிங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. ஸோ இன்னைக்கு கைத்தறி கதம்பத்துல பார்க்க போறது Chettinad Cotton Sarees. செட்டிநாடுன்னு சொன்னீங்கன்னா எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் செட்டிநாடுனா நிறைய ஃபேமஸ் ஐட்டம் இருக்கு. ஃபுட் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான் நிறைய ஃபர்ஸ்ட் நிறைய பேருக்கு மைண்ட்ல வரும். செட்டிநாடுனா Chettinad cuisine is so popular. அதே மாதிரி Chettinad Cotton சாரீஸும் ரொம்ப ரொம்ப popular. Very very traditional, very nice designs, ரொம்ப அருமையான டிசைன்ஸ் இருக்கு செட்டிநாடு காட்டன்ஸ்ல. இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு எங்க கிட்ட ஸ்பெஷலா நாங்க கொண்டு வந்த Chettinad Cotton Sarees உங்களுக்கு காமிக்க போறேன். இது வந்து நாங்க டைரக்டா வீவர்ஸ்ல இருந்து செட்டிநாடு ரீஜன்ல காரைக்குடி, கர்நாடகா காத்தான் இந்த மாதிரி ஊர்ல நாங்க டைரக்டா நாங்க வீவர்ஸோட கான்டாக்ட் பண்ணி நாங்க சோர்ஸ் பண்ண சாரீஸ் நான் ஒன்னொன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டார்க் சாக்லேட் பிரவுன் சாரி பார்க்கலாம். இது வந்து கிளாசிக் இந்த செட்டிநாடு செக்ஸ். நீங்க நேர் பாத்தீங்கன்னா இந்த வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸும் ஹாரிசான்டல் ஸ்ட்ரைப்ஸும் வேற கலர்ல இருக்கும். வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ் வந்து ஒயிட் கலர்ல இருக்கு, ஹாரிசான்டல் வந்து உங்களுக்கு அந்த மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இருக்கு. ஓவரால் தேர்ஃபோர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா இருக்கும் அந்த செக்ஸ் அந்த பாடிக்கு. நடுவுல அருமையா அழகா புட்டிஸ் வருது பாருங்க. ரெண்டு டைப் ஆஃப் புட்டிஸ் வருது. ஒன்னு வந்து ருத்ராட்சம் புட்டி, இன்னொன்னு வந்து ஒரு ஜாமெட்ரிக் ஸ்டைல்ல ஒரு புட்டி இருக்கு. ட்ரையாங்குலர் ஷேப்ல ரெண்டு top and bottom half half மாதிரி வருது. நடுவுல சர்க்கிள் இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல அருமையான ஜரிகை. அதுல வந்து இந்த டெம்பிள் பார்டர் ஒன்று வருது கீழே. அண்ட் எட்ஜில் பாத்தீங்கன்னா இந்த செல்வேஜ்னு சொல்லுவாங்க. இந்த எட்ஜில் பாத்தீங்கன்னா அந்த மஸ்டர்ட் எல்லோ வருது. இதுதான் உங்களுக்கு ஓவரால் பாருங்க என்ன அருமையா அந்த காம்பினேஷன் சாக்லேட் பிரவுனும் அந்த செக்ஸ் அப்புறம் அந்த கான்ட்ராஸ்ட் கிரீன் அந்த மஸ்டர்ட் எல்லோ பியூட்டிஃபுல்லா கம்பைன் பண்ணிருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா சீர் பல்லு தான். சீர் பல்லுல உங்களுக்கு அந்த புட்டிஸ் பாடியில இருக்க புட்டிஸ் திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அழகா இருக்கு உங்களுக்கு. டிஷ்யூ சாரி மாதிரி எட்ஜிங் கொடுத்துருக்காங்க இங்க ரெண்டு சைடும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பல்லு. இந்த பல்லுவும் பாடியும் சேர்ந்து எப்படி இருக்கும்னு நீங்க பாக்கணும், விரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. பல்லுவும் பாடியும் ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா அமைஞ்சிருக்கு. இப்படிதான் இருக்கும். இதனுடைய பிளவுஸும் காமிக்கிறேன் உங்களுக்கு. தனியா இருக்கு பிளவுஸ். இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த பார்டர்ல இருக்க கிரீன் எடுத்து பிளவுஸ் மேட்ச் பண்ணிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு பிளவுஸும் பல்லுவும் இதுவும் பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் பாருங்க காம்பினேஷன். ரொம்ப அருமையான பிளவுஸ். ஓவன் புட்டிஸ் இருக்கு பாருங்க பிளவுஸ்ல, பிளேன் கிடையாது. அருமையான வீவிங்ல பியூட்டிஃபுல் புட்டிஸ் இருக்கு பிளவுஸ்ல. அடுத்தது நம்ம இந்த சாரி பார்க்கலாம். நல்ல ஒரு நேவி ப்ளூங்க. இந்த சாரி பாத்தீங்கன்னா இது ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த வேல்தாரின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்டைல. இந்த பாருங்க இந்த வீவிங் பாத்தீங்கன்னா ஹாரிசான்டல்ல பாடி ஃபுல்லா ஒரு லைன் ஓடுது பாருங்க. கிட்ட பாத்தீங்கன்னா அருமையா வங்கி வங்கி பேட்டர்ன்ல வீவ் பண்ணிருக்காங்க. அண்ட் மாத்தி மாத்தி வருது பாருங்க. இது வந்து உங்களுக்கு அந்த இந்த கலர்ல வருது, ஆஃப் ஒயிட் கலர்லயோ டசர் கலர்லயோ வருது. இது வந்து மஸ்டர்ட் எல்லோல வருது. ஸோ மாத்தி மாத்தி இது திருப்பி திருப்பி வருதுங்க. பார்டர் பாத்தீங்கன்னா அருமையான ஜரிகை லைன்ஸ் வருது.
வேல் மோட்டிவ்ஸ் வருது இங்க. கலர்ஸும் மாறி மாறி வருது பாருங்க. ப்ளூல இருந்து இந்த வீட் எல்லோ மாதிரி வீட் ப்ரௌன் வருது. அப்புறம் இந்த மெஜந்தா கலர் வருது, வயலட் கலர் வருது, அப்புறம் இன்னொரு ஜரிகை லைன் வருது. அப்புறம் திருப்பியும் இந்த பியூட்டிஃபுல் இந்த கிரீனிஷ் ப்ளூ வருது இங்க. அண்ட் எட்ஜில் பாத்தீங்கன்னா திருப்பியும் சரி வருது. ட்ரேப் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சீர் பல்லு பாருங்க. ஸோ சீர் பல்லுல அப்படி வெர்டிக்கல்ல வருது ஸ்ட்ரைப்ஸ். இது பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த வேல்தாரி வீவிங் இருக்கிறதுனால இது கான்ட்ராஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளேனா இருக்கு, பிளேன் ப்ளூ பிளவுஸ். ஏன்னா பாடியில இவ்வளோ இது இருக்கிறதுனால அவங்க பிளேன் ப்ளூ பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து அஃப்கோர்ஸ் சீர் முந்தி. ஸோ இதான் இந்த முந்தி இப்படி இருக்கு. முந்தி இந்த ஸ்டைலு, பிளவுஸ் வந்து பிளேனு அண்ட் பாடி பாருங்க. நல்ல அருமையான காம்பினேஷன். போட்டிங்கன்னா ரொம்ப அருமையா ஜோரா இருக்கும். அடுத்தது நம்ம இப்போ வந்து ரொம்ப அழகான கிரீன், இது ஃபாரஸ்ட் கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது வந்து 1000 புட்டா சாரி. இது எப்படி இந்த வீவிங் தான் ரொம்ப ஸ்பெஷல். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த வீவிங் எப்படின்னு. பின்னாடி பார்த்தீங்கன்னா லைன் லைனா வீவிங் வருது பாருங்க. மாத்தி மாத்தி கலர்ஸ். இது வந்து இந்த ஆரஞ்சு கலர்ல வருது, கிரீன் கலர்ல வருது. மாத்தி மாத்தி வீவ் பண்ணிருக்காங்க. பேக்ல லைன் லைனா போகுது வீவிங். ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே இது பாருங்க புட்டா வருது. அந்த நூலை வந்து அழகா அந்த வீவிங் பண்ணும்போது அந்த இழையில விட்டு எடுத்து அப்படியே வீவ் பண்றதுனால அந்த சைடு லைன் லைனா வர்ற வீவிங் வந்து இந்த சைடு பியூட்டிஃபுல்லா புட்டியா வருது. உடம்பு ஃபுல்லா அந்த வீவிங் இருக்குதுங்க. ரொம்ப திறமையான வீவர்ஸா செய்ய முடியும். ரொம்ப அருமையான வீவிங் இது. உடம்பு ஃபுல்லா இந்த புட்டி இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா ஜரிகை இருக்கு பார்டர்ல. டெம்பிள் பார்டர் வருது. அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா மயில் மோட்டிவ் இருக்கு. டுவர்ட்ஸ் எட்ஜ் பாத்தீங்கன்னா நல்லா ருத்ராட்ச மோட்டிவ் இருக்கு. வெரி வெரி எட்ஜ்ல கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மஸ்டர்ட் எல்லோ வருதுங்க. ஸோ இந்த மஸ்டர்ட் எல்லோவும் டீல் கிரீன்னு சொல்லுவாங்க. இந்த கிரீன் ஆக்சுவலா ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கிரீன் கொஞ்சம் இருக்குது. அது அந்த ப்ளூயிஷ் கிரீனும் அந்த மஸ்டர்ட் எல்லோவும் கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்கு. பியூட்டிஃபுல் கான்ட்ராஸ்ட் வருது முந்திக்கும் இதுக்கும். ஃபுல்லா ஸ்டைல் வந்து சீர் பல்லு ஸ்டைல் தான். ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் அருமையா ஜரி ஸ்ட்ரைப்ஸ் வருது. ஹாரிசான்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ் இப்படி வருது. ஸோ இதுதான் இந்த முந்தி. அப்புறம் அந்த பாடி இதோட காம்பினேஷன் எப்படி இருக்குதுங்க. நம்ம பிளவுஸ் என்னன்றதை பார்க்கலாம். பிளவுஸ் வந்து அதே ரன்னிங் பிளவுஸுங்க. அந்த 1000 புட்டா வரதுனால அதே ரன்னிங் பிளவுஸ் தான் உங்களுக்கு. ஆனால் பிளவுஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த சாரியில டாப்பும் பாட்டமும் அந்த பார்டர் வந்து பிளவுஸ்லயும் வரும், பிளவுஸ் பிட்லயும் வரும். அருமையான ஒரு வயலட் கலருங்க, அருமையான கலரு. அண்ட் இந்த புட்டா வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ப்ளஸ் புட்டான்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் புட்டா செட்டிநாடு சாரியில் ரொம்ப ஃபேமஸ். ப்ளஸ் புட்டால பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வருது. கிரீன் வருது, இந்த மாதிரி மஸ்டர்ட் ஆரஞ்சு மாதிரி ஒன்று வருது. மாற்றி மாற்றி இந்த ப்ளஸ் புட்டா வருதுங்க. பாடி ஃபுல்லாக வருது. பார்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஜரிகையும் வீவிங்கும் இருக்கு. ஒரு ப்ளஸ் மாதிரி போட்டு 4 வருது பாருங்க. ஒரு மாங்காய் பிஞ்சு வருது, அன்னம் மோட்டிஃப் வருது, இந்த கார்னர்ல ஒரு டெம்பிள் மோட்டிஃப் வருது பாருங்க. இந்த நாலும் இந்த பிளஸ் மோட்டிவ்க்கு பக்கத்துல வருது. அது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு யாழி மோட்டிஃப் வருது. கம்ப்ளீட்டா அந்த ஜரிகை பார்டர் ஓடுது. இந்த புடவை எட்ஜுக்குமே டாப்புக்கும் எட்ஜுக்கும் ஒரு கிரீன் கலர் ஒரு ஸ்ட்ரைப் வருது, கிரீன் ஸ்ட்ரைப்ஸும் வருது. ஸோ ஓவரால் பாத்தீங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட், இந்த கிரீனும் அந்த ஜரிகையும் அந்த கத்திரிப்பூ கலரும் பியூட்டிஃபுல்லா அந்த கான்ட்ராஸ்ட் வருதுங்க. ரொம்ப கிராண்ட் லுக், அருமையான இண்டிகோ ப்ளூ காம்பினேஷன். இந்த ப்ளூல வந்து கொஞ்சம் வயலட்டும் ஓடும் இதுல, அதான் இண்டிகோ ப்ளூன்னு சொல்றேன். லவ்லி காம்பினேஷன். ஒரு சீர் பல்லு. ஆனா சீர் பல்லுல நல்லா ஜரிகையில உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிராண்டாக இருக்கும் இந்த முந்தி. அண்ட் ரெண்டாவது இந்த கலர், இந்த கான்ட்ராஸ்ட் வந்து இதுக்கும் அந்த கத்திரிப்பூ கலருக்கும் ரொம்ப அருமையான கான்ட்ராஸ்ட் வருது இந்த பாடிக்கும் இந்த முந்திக்கும். பிளவுஸ் என்ன கலர்னு பார்க்கலாம். பிளவுஸ் சேம் ரன்னிங் பிளவுஸுங்க. ஸோ அதே ரன்னிங் பிளவுஸ் தான். ஸோ பாடியும் இது பிளவுஸும் சேம் தான். அஃப்கோர்ஸ் பிளவுஸில் ரெண்டு சைடும் உங்களுக்கு அந்த பார்டர்ஸ் ரன் பண்ணுறதுனால மேலேயும் கீழேயும் இந்த பார்டரில் இருக்க ஜரிகையை நீங்கள் அருமையாக நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா ஸ்லீவ்ஸ்லேயாவது பேக்லேயாவது வச்சு பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிக்கலாம் உங்கள் பிளவுஸ். ரொம்ப ஸ்பெஷல் சாரீங்க இது. இது வந்து ரொம்ப அருமையான ஒரு கலரும் கூட, இந்த பொன்வண்டு கலர்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதிரி கோல்டன் எல்லோவும் ப்ரௌனும் சேர்ந்து வியூ பண்ணியிருக்காங்க இந்த சாரியை. பார்டர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா பார்டர் இல்லாத மாதிரி இருக்கு, ஓர புட்டா சாரி மாதிரி இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். உங்களுக்கு பாருங்க, அந்த சைடில் பாருங்க, தனியாக ஒரு பார்டர் வியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கான்ட்ராஸ்ட் கலர், ரெண்டு கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்க, ரெட்டிஷ் ஒன்று வருது, ஒரு இந்த கோல்டன் ப்ரௌன் ஒன்று வருது. இந்த சைட் பண்ண வீவிங்ல இப்படி பார்த்தீங்கன்னா அழகா இந்த பூ என்ன அழகா வருது பாருங்க. இதுதான் இந்த வீவர்ஸுடைய திறமை. சீர்பல்லு சீர்முந்தின்னு சொல்லுவாங்க. இது மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரைப்ஸ்ல, பேரலல் ஸ்ட்ரைப்ஸ்ல வருதுங்க. ஒரு பேஜ் கலர்லயா எல்லோயிஷ் கலர்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல வருது. நல்லா ஸ்ட்ரைக்கிங்கா இருக்கு. அண்ட் நடுவில் இந்த புட்டிஸ் வருது பாருங்க. பாடியில் இருக்கிற புட்டிஸ், இந்த ஃப்ளோரல் புட்டிஸ், இந்த ஜாமெட்ரிக் புட்டிஸ், ரெண்டுமே ரெண்டு டைப் ஆஃப் புட்டி இருக்கு. பிளவுஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். அருமையா தனியா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப ஜோரா பாடியும் முந்தியும் பிளவுஸும் ரொம்ப அருமையா பிளான் பண்ணிருக்காங்க. பிளவுஸும் நல்லா நேவி ப்ளூ, இந்த நம்ம பார்டர்ல வருது இல்லையா, இதே நேவி ப்ளூ யூஸ் பண்ணி அந்த நேவி ப்ளூ பிளவுஸ் பண்ணிருக்காங்க, மேட்ச் பண்ணிருக்காங்க. அப்புறம் அந்த பிளவுஸ்லயே வந்து இந்த சின்ன சின்ன புட்டிஸ் வருது. அது வந்து இந்த ஆஃப் ஒயிட், இந்த வீட் கலர்ல ஒன்று வருது. ஸோ நல்லா ஓவரால் ரொம்ப அருமையா இந்த கலர் காம்பினேஷன் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் கலருங்க இது. லாவெண்டரும் பர்பிளும் சேர்ந்து மாஃப் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர்ல வந்திருக்கு. அண்ட் இந்த சாரியுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து வெர்டிகல் ஸ்ட்ரைப்ஸ், மேல இருந்து கீழே வரைக்கும் ஸ்ட்ரைப்ஸ் வருது பாருங்க. வீவிங்ல அருமையா செல்ஃப் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி வருது. அண்ட் இந்த கலர் வந்து டபுள் கலருங்க, ஷார்ட் கலர்னு சொல்லுவாங்க வீவிங்ல. இதுல வந்து ஒரு மெஜந்தாவும் இருக்கு, ஒரு வயலட்டும் இருக்கு. ஒரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் கலர் மாதிரி இருக்கும், ஒரு கலர்ல பாத்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் இருக்கும். ஸோ அந்த ப்ளூவும் வயலட்டும் சேர்ந்து வீவ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு மாதிரி மாவ் மாதிரி அந்த இம்பாக்ட், அந்த எஃபெக்ட் வருது. டக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான ஜோரான கலரு. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல த்ரெட் ஒர்க், ஃபுல்லாக வரிசையாக டெம்பிள் பார்டர் இருக்கு. இங்கே வந்து ருத்ராட்சம் பார்டர் இருக்கு, கான்ட்ராஸ்ட்க்கு அந்த மஜந்தா இருக்கு, ஆரஞ்சு கலர் இருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. At the same time body பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் பாடி வந்து ரொம்ப எலகென்ட்டா பியூட்டிஃபுல் வீவிங், அந்த மெஜந்தாவும் ப்ளூ சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஜோரா இருக்கு அந்த இம்பாக்ட். அருமையான கிளாசிக் ட்ரெடிஷ்னல் சீர்முந்தி. அதுல வந்து இந்த கான்ட்ராஸ்ட்ல இந்த நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கான்ட்ராஸ்ட்ல அருமையா வருது. பேரலல் லைன்ஸ் வருது பாருங்க வீவிங்ல. பியூட்டிஃபுல் த்ரெட்ஸ் வந்து அப்படி பேரலல் லைன்ஸா வருதுங்க. சென்டர்ல தின் லைன்ஸ், எண்ட்ல வந்து கொஞ்சம் திக்கா வருது லைன்ஸ். பிளவுஸ் எப்படின்னு பார்க்கலாம். பிளவுஸ் தனியா கொடுத்துருக்காங்க. கலர் கோஆர்டினேட் பண்ணி பாடிக்கும் இந்த முந்தி வர்றதுக்கும் பிளான் பண்ணி அருமையா பிளவுஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கலர்ல இருந்து எடுத்திருக்காங்க. பார்டர்ல வந்து வர இந்த கலர் எடுத்து பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த ஹனிகோம் பேட்டர்ன், இந்த தேன்கூடு பேட்டர்ன் கொடுத்துட்டு அருமையா வீவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எலகென்ட்டான ஒரு வெரி ஒரு பேஸ்டல் கலர், ரொம்ப பியூட்டிஃபுல் பேஸ்டல், ஒரு லைட் ப்ரௌன், ரொம்ப எலகெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கிளாசிக்காக இருக்குது. ரொம்ப எப்படின்னா பாட்டமில் பெரிய பார்டருங்க, டபுள் பார்டர் வருது பாருங்க. லைட் கிரேஷ் ப்ரௌனுக்கு கான்ட்ராஸ்ட் பெரிய பார்டர் வருது. நல்லா சாக்லேட் ப்ரௌன், டார்க் சாக்லேட் ப்ரௌனில் வருது. கொஞ்சம் ஒயின் கலர்னே சொல்லலாம் இது. ஆக்சுவலாக ஒரு லைட் ப்ரௌனுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த டெம்பிள்ஸ் வருது பார்டரில் ஃபுல்லாக. அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஜரிகை பார்த்தீங்கன்னா 2 ரோ ஜரிகை வருதுங்க. இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் இந்த ஒயின் ரெட் வருது. ஜரிகையில் பியூட்டிஃபுல் ஃப்ளோரல், ரெண்டு டைப் ஆஃப் ஃப்ளோரல் மோட்டிவ் வருது, மாற்றி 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 வருது. அண்ட் இந்த பெரிய ஃப்ளவர் நடுவில் பார்த்தீங்கன்னா அருமையாக மீனாக்காரி மாதிரி வீவிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. மீனாக்காரி ஸ்டைல் வீவிங் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பேக்கில் பாருங்க, த்ரெட் தனியாக அந்த க்ரீன் த்ரெட் விட்டு ஜரிகை நடுவில் விட்டு எடுத்திருக்காங்க. அதனால உங்களுக்கு அருமையாக இந்த சைட் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக அந்த பேட்டர்ன் வருது, மீனாக்காரி பேட்டர்ன் வருது. ரொம்ப எலகென்ட், ரொம்ப கிளாஸான சாரி இது. காம்பினேஷன் முந்தி வந்து நல்லா சிம்பிளாக அந்த த்ரெட் முந்தி சீர்பல்லு தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் ரன்னிங் ப்ளவுஸ் தான். ப்ளவுஸுக்கு அகைன் நீங்கள் எப்போவுமே இந்த சாரீஸ்லாம் நல்லா கிராண்டாக உங்களுக்கு பார்டர்ஸ் இருக்கிறதுனால ப்ளவுஸில் கூட மேலேயும் கீழேயும் இந்த அதே ரன்னிங்கில் வர்றதுனால அதே ஜரிகை வரும் உங்களுக்கு. டாப்லேயும் வரும், பாட்டம்லேயும் உங்களுக்கு அந்த அதே ஜரிகை வரப்போகுது உங்களுக்கு, ப்ளவுஸ்லையும் ப்ளவுஸ் பிட்லையும். ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா ஜோரா கிராண்டாக ஒரு ப்ளவுஸ் வித் ஸ்லீவ்ஸ்லையும் பேக்லையும் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம். ஓவரால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மெஜஸ்டிக் லுக். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல், ரொம்ப அருமையான ஒரு வயலட். இதுவும் ஒரு கத்திரிப்பூ கலர்னு சொல்வேன் நான். இதில் எப்படின்னா இந்த கலரோட சேர்ந்து ப்ளூவும் சேர்ந்து வீவ் பண்ணியிருக்காங்க. அகைன் இதுவும் இந்த ஷார்ட் கலர்னு சொல்லுவாங்க, இந்த டபுள் கலரு. ஸோ ரெண்டு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் டிஞ்சும் தெரியும், ப்ளூ ஷேடும் தெரியும். இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வயலட் ஷேட் தெரியும். பாடி ஃபுல்லாக ஃப்ளோரல் புட்டியும் இருக்குது, கொஞ்சம் ஜாமெட்ரிக் ஷேப்பும் இருக்குது உங்களுக்கு. ஸோ மாற்றி மாற்றி 2 புட்டிஸ் மாற்றி மாற்றி வருது பாடியில். அது வந்து இந்த மஸ்டர்ட் எல்லோவில் இருக்கிறதுனால நல்லா அந்த வயலட் பேக்ரவுண்டில் ரொம்ப ஜோராக கான்ட்ராஸ்ட் தெரியுது. பார்டரில் ஃபுல்லாக ஃப்ளோரல் புட்டிங்க. ஜரிகையில் பியூட்டிஃபுல்லாக ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்டில் வருது, பியூட்டிஃபுல்லாக வருது வீவிங்க. த்ரூ அவுட் இது ரன் பண்ணுதுங்க. குட்டி குட்டி ஃப்ளோரல் புட்டியும் வருது நடுவில். ஸோ ஃபுல்லாக சிம்பிளாக இருக்குது, ஆனால் ரொம்ப கிராண்டாக அந்த பார்டர் ஃபுல்லாக ஓடுதுங்க. சிம்பிள் பட் ரொம்ப கிளாஸாக செஞ்சுருக்காங்க. சீர்முந்தி தான். சீர்முந்தியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இந்த சின்ன சின்ன புட்டி பாடியில் இருந்துச்சு இல்லையா, பாடியில் பார்த்தோம், அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே பாடியில் இருக்கிற அந்த அந்த அதே புட்டிஸ் வந்து இங்கே கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ that அந்த மேட்சிங் இதுக்கும் அதுக்கும் ரொம்ப ஜோராக கிளாஸாக இருக்குன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. ஓவரால் கொஞ்சம் லுக்கு லிஃப்ட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக ப்ளவுஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா நேவி ப்ளூவில் சின்ன சின்ன இந்த கோதுமை மணி மாதிரி அந்த கலரில் நல்ல கான்ட்ராஸ்டில் வருது. ஸோ ப்ளவுஸும் முந்தியும் பாடியும் ரொம்ப ஜோரா இருக்கு பாருங்க. சென்னையில் எங்க ஸ்டோர் வந்து 281 TTK road ஆழ்வார்பேட்டில் இருக்குதுங்க. 281 TTK road Alwarpet, இங்கே தான் எங்க ஸ்டோர் இருக்குதுங்க. ரொம்ப ஈஸி. நீங்க கூகுளில் போட்டீங்கனாலே தெரியும். அவிஷ்யா ஆழ்வார்பேட்டுன்னு போட்டு நீங்க சர்ச் போடுங்க கூகுள் மேப்ஸ்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைரக்ஷன் காமிச்சிடும். ஈஸியாக வரலாம் ஸ்டோருக்கு. எங்க ஸ்டோர் வந்து நல்லா சென்ட்ரலில் லொக்கேட்டடாக இருக்கு. பார்க்கிங் கூட இருக்கு. அருமையா 3 கார் பார்க் பண்ணலாம், பைக்ஸ் பார்க் பண்ணலாம். நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. தயவுசெய்து நீங்க ஸ்டோருக்கு வாங்க, நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம். அப்படி நீங்க சென்னையில் இல்ல வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா ஆன்லைன் போங்க, avisha.com போனீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் இருக்கும். எங்க ஸ்டாஃபும் ஆன்லைன் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க கேட்குற கேள்வி, உங்களோட டவுட்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் பண்ணி கைட் பண்ணி எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. Thank you.
நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.